Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா சுவையான முட்டைக்கோஸ் கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் முட்டைக்கோஸ் கறி செய்கிறதுக்கு முட்டைக்கோஸை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வெந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு ஒரு இந்த இந்த சைஸில் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, அடுத்ததாக ஒரு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, பாதி பிரிஞ்சி இலை. இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா இது மாதிரி பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அது கூடவே ஒரு தக்காளி, நறுக்கிய தக்காளி சேர்த்துடலாம். இது தக்காளியெல்லாம் ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு, அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம அதை எண்ணெயிலே வதக்கி விடலாம். வதக்கி விட்டாலுமே கொஞ்சம் சாஃப்டாக வந்துடும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துச்சு பாருங்கள். அந்த பச்சை ஸ்மெல் போகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, தேங்காய் தேங்காய் வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்ததில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் தனி மிளகாய் வந்து விருப்பப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இதை அப்படியே வேக விட்டால் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. நம்ம வந்து மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடுன்றதுனால நான் குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப கிரேவியாக நல்லா திக்காகவும் செஞ்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக முட்டைக்கோஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம வந்து தேங்காய் பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்லா உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காகவே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முட்டைக்கோஸோட ஸ்மெல்லே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.